சற்று முன் வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு. போஸ்ட் ஆஃபீஸில் அக்கௌண்ட் வச்சுருக்க அனைவருக்குமே மாதம் ரூபாய் ஒன்பதாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு சூப்பரான அப்டேட் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அந்த அமௌண்ட்டை நம்ம எப்படி பெறணும், அது எந்த திட்டத்தின் மூலமாக போஸ்ட் ஆஃபீஸில் கொடுக்குறாங்க, யாருக்கெல்லாம் இந்த அமௌண்ட் கிடைக்கும், என்ன எலிஜிபிள் இதுக்கு அப்படின்ற கூடுதல் தகவல் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்ருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். போஸ்ட் ஆஃபீஸ் அப்படிங்கிறது சின்ன குழந்தைங்க முதல் பெரியவர்கள் முதியோர்கள் வரையுமே ரொம்ப சூப்பரான திட்டமெல்லாம் வச்சுருக்காங்க. போஸ்ட் ஆஃபீஸ் மூலமாக நாம் அதை திறக்கிறது மூலமாக நமக்கு நிறைய விதமான சலுகைகள் வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு இன்கமும் அது மூலமாக நம்மளால் எடுக்க முடியும். இப்போது போஸ்ட் ஆஃபீஸோட மாதாந்திர வருமான திட்டம்னு சொல்லக்கூடிய பிஓஎம்ஐஎஸ் அப்படின்ற திட்டத்தின் மூலமாக தான் மாதம் நமக்கு ஒன்பதாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா அப்படிங்கிறது கிடைக்க போகுது. இந்த போஸ்ட் ஆஃபீஸ் மந்த்லி இன்கம் ஸ்கீமில் வந்து நீங்கள் ஒரு அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது மூலமாக உங்களுக்கு மாதம் மாதமே இந்த அமௌண்ட் அப்படிங்கிறது வந்துட்டுருக்கும். அது எத்தனை வருஷத்துக்கு அப்படின்ற எல்லா டீட்டெயிலையும் இப்போ தெளிவாக பார்த்துடலாம். Post office monthly income scheme இந்த திட்டத்தில் நம்ம டெஸ் டெபாசிட் செய்கிறது மூலமாக தொடர்ந்து அஞ்சு வருஷத்துக்கு ஒவ்வொரு மாதமே நம்மளுக்கு ஒன்பதாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா அப்படின்றது கிடச்சிட்டே இருக்கும். எனக்கு அஞ்சு வருஷம் முடிஞ்சிருச்சு, அதுக்கப்புறம் எனக்கு இந்த திட்டத்தில் இணைய முடியாதா, எனக்கு வருமானம் வராதா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கட்டாயமாக இதற்கு ஒரு ஆப்ஷன் கொடுக்குறாங்க. நீங்கள் மறுபடியும் வந்து ரினிவல் செஞ்சுக்கலாம். ரினிவல் செஞ்சு மறுபடியும் அஞ்சு வருஷம் அப்படின்னு சொல்லி எக்ஸ்டெண்ட் பண்ணிகிட்டே போயிட்டுருக்கலாம் அஞ்சு வருஷம் முடிய முடிய. தபால் அலுவலக மாதாந்திர வருமான திட்டத்தில் தனி நபராகவும் கூட்டாகவும் கணக்கு தொடங்கலாம். தனிநபர் கணக்கில் அதிகபட்சமாக ரூபாய் ஒன்பது லட்சம் வரை டெபாசிட் செய்யலாம். ஸோ நீங்கள் சிங்கிள் பர்சனாக டெபாசிட் செய்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு நைன் லேக்ஸ் வரையும் வந்து நீங்கள் உங்களால் டெபாசிட் பண்ண முடியும். கூட்டு கணக்கில்னு சொல்லக்கூடிய ரெண்டு நபராக சேர்ந்து நீங்கள் ஒரு அக்கௌண்ட்டை திறக்கிறீங்க அப்படின்னும் போது இதில் உங்களால் பதினஞ்சு லட்சம் வரை டெபாசிட் செய்யலாம்னு சொல்லியிருக்காங்க. நான் சொல்கிறது அதிகபட்சம் தான் சொல்லியிருக்கேன், குறைந்தபட்சம் அப்படிங்கிறது நான் இன்னுமே சொல்லலை. இந்த திட்டத்தில் செவன் பாயிண்ட் ஃபோர் சதவீதம் வட்டி கொடுக்குறாங்க. உங்கள் மாத வருமானம் நீங்கள் டெபாசிட் செய்யும் தொகையை பொறுத்தது. உதாரணமாக அதிகபட்ச தொகையாக ஒன்பது லட்சம் டெபாசிட் செய்தால் ஒவ்வொரு மாதமும் ஐயாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது வரை சம்பாதிக்கலாம். இன்னொரு குடும்ப உணு உறுப்பினருடன் சேர்ந்து கூட்டு கணக்கில் தொடங்கி பதினைந்து லட்சம் டெபாசிட் செய்தால் ரூபாய் ஒன்பதாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய் மாத வருமானம் ஈட்டலாம். ஸோ இதற்கு யார் எலிஜிபிள் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா இந்திய குடிமக்கள் அனைவருமே இந்த திட்டத்துக்கு எலிஜிபிள்னு சொல்லியிருக்காங்க.
பத்து வயதிற்கு உட்பட்ட குழந்தையாக இருக்காங்க அப்படின்னா அவங்க பெற்றோரோ இல்லைனா பாதுகாவலர் மூலமாக கணக்கு தொடங்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இந்த திட்டத்தில் சேரணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸில் உங்களுக்கு ஒரு அக்கௌண்ட் அப்படின்றது சேமிப்பு அக்கௌண்ட் வந்து இருக்கணும். அப்படி இல்லைனா புதுசாக நீங்கள் சேமிப்பு கணக்கை தொடங்கி தான் இந்த திட்டத்தில் சேர முடியும் அப்படின்ற தகவலையும் சொல்லியிருக்காங்க. ஸோ யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ உங்களுக்கு பக்கத்தில் இருக்க போஸ்ட் ஆஃபீஸை போயிட்டு விசிட் பண்ணி மேலும் இதை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. குறைந்தபட்சமாக எவ்வளோ அமௌண்ட் வந்து நம்ம டெபாசிட் செய்யலாம் அப்படின்ற அனைத்து தகவலையும் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் மந்த்லி மந்த்லி கட்டாயமாக ஒரு இன்கம் அப்படின்றது இது மூலமாக நம்மளுக்கு வந்துட்டே இருக்கும். கண்டிப்பாக இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.